ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே என்கிட்ட ரொம்ப நாளாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, பிங்கி வந்து என்ன சாப்பிடுவாங்க, பிங்கிக்கு வந்து என்ன உணவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து அதை ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். பிங்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வந்து சிக்கன் அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா அவங்க அதில் பிடிச்சது மட்டும் ஒரு டைமுக்கு ஒரு விஷயம் ஒன்று தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா ஈரல், கோழியோட அந்த ஈரல் மட்டுமே தான் அவங்க வந்து இது வரைக்குமே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அது கூட நம்ம கறியோ காலோ கழுத்து பீஸ் போட்டோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதை வந்து நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த ஈரலை வந்து போட்டுட்டு இல்லை மஞ்சத்தூள் நம்ம போடணும். எப்படி இருந்தாலும் நான்வெஜ்க்கு நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டு தான் போடுறது ரொம்ப நல்லது. அதே போல் நான் பிங்கிக்கு வந்து நல்லா வேக வச்சு தான் கொடுப்பேன். லைட்டாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் வச்சு நான் அதை வந்து கொடுத்துருவேன். இப்போ வந்து வெறும் ஈரல் மட்டும்தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அந்த எவ்வளோ நாள் அவங்க சாப்பிட்றாங்களோ அது வரைக்கும் அவங்களா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களாவே அந்த ஃபுட்டை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஈரலேருந்து டக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலுக்கு மாறிடுவாங்க. கோழிக்கால், வெறும் கோழிக்கால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடோடு சாப்பிடுவாங்க. அது கூட வந்து ஈரல், கறி இந்த மாதிரி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, வெறும் கறியாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சிக்கன் பீஸ் மட்டும் சாப்பிட ஆரம்பிக்குவாங்க. இப்போதைக்கு வந்து ஈரல் தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. இவங்க சாப்பிட்றதே என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கன், மட்டன் சாப்பிடுவாங்க, கால் ஆட்டுக்கால் சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து இப்படி தாங்க வந்து சூப்பாக வச்சு தான் அவங்களுக்கு வந்து சாப்பாட்டில் ஊற்றி கொடுப்பேன். அரிசியும் கறியும் ஒன்றா போட்டு சாப்பாடாக நான் வேக வச்சு கொடுக்க மாட்டேன். இப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அப்பப்போ எடுத்து ஊற்றி நம்ம கொடுத்துர்லாம். இதுதான் பிங்கியோட ஃபுட்டு. சிக்கன் ஈரல் தனியாக சாப்பிடுவாங்க, கறி தனியாக சாப்பிடுவாங்க, கால் சிக்கன் கால் தனியாக சாப்பிடுவாங்க. இவங்களோட ஃபுட்டு வந்து இதுதாங்க.